பாருங்கள், ரெண்டாயிரத்தி பன்னிரண்டு மரியாதைக்குரிய மாண்புமிகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள் கடிதம் எழுதுகிறார் மன்மோகன் சிங் அரசாங்கத்திற்கு, நீட் இருப்பதால் இங்கு மிகப்பெரிய பிரச்சனை என்று. அதற்கு மரியாதைக்குரிய குலாம் நபி ஆசாத் திருப்பி மன்மோகன் சிங்க்கு லெட்டர் எழுதுகிறார், இல்லை இல்லை நீட் வேண்டும், ஏனென்றால் நீட் இருந்தால்தான் ஏழை மக்களை காப்பாற்ற முடியும், கல்வி கொள்ளையர்கள் கொள்ளடிக்கப்படுகிறார்கள், கல்வி தந்தைகள் என்ற பெயரிலே கல்வி கொள்ளையடிக்கப்படுகிறது, ஆகவே நீட் வேண்டும் என்று பாராளுமன்றத்திலே முழக்கமிட்டு பாராளுமன்றத்திலே நேற்றி வைத்தது மரியாதைக்குரிய காங்கிரஸ் இயக்கம். தெரிந்தோ தெரியாமலோ சில நல்லதுகளை செய்கிறார்கள். இங்கே மேடையில கூட எங்களுக்குள்ள சில கருத்து வேறுபாடுகள். என்னை பொறுத்தவரை நீட் வேண்டும். ஒரு டாக்டராக வருகிறவன் ஏன் படித்துவிட்டு சரியான மார்க் எடுத்து விட்டு வரக்கூடாது? அவனை நம்பி நம்முடைய உடல்நிலை ஒப்படைக்கிறோம். அவன் ஏன் நல்ல நல்ல மாணவனாக இருக்கக்கூடாது? இன்னொரு தேர்வு எழுதுவதால் அவனுக்கு என்ன லாபம், என்ன நஷ்டம்? இதுக்கு யாருக்கு லாபம்? திருமாவளவனும் ஸ்டாலினும் யாருக்கு வாதாடுகிறார்கள் தெரியுமா? தனியார் கல்லூரி முதலாளிகளுக்காக வாதாடுகிறார்கள். அதில் போதாக்குறைக்கு புது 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 புதுசாக முளைத்த மையம் எல்லாம் கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய சீமான் போன்றவர்கள் திடீரென்று அவருடைய பெயரையே மறைத்துவிட்டு, அன்புக்குரிய சீமான் அவர்களே, உங்களுக்கு நான் பல முறை நேரடியாக விளக்கம் கொடுத்து விட்டேன். அவர் என்னிடம் கேட்டார், அண்ணா நம்மளாம் கோனாரு, நீங்க ஏன்னா யாதவ் போட்டீங்கன்னு. ஒன்றும் பிரச்சனை இல்லை, என்னுடைய பிரிவு இருநூத்தி ஐம்பத்தாறு பிரிவு, ராமதாஸ், நம்பி, தாசு, பிள்ளை, கோனார், இடையர், தெலுங்கர் இடையர், இப்படி இருநூத்தி ஐம்பத்தாறு பிரிவுகளில் நாங்கள் இருக்கிறோம். இந்த இருநூத்தி ஐம்பத்தாறு பிரிவு ஒரு தாசில்தார் எனக்கு இவர் பிள்ளை வகுப்பை சார்ந்தவர், இவர் தாஸ் சார்ந்தவர், இவர் நம்பியை சார்ந்தவர் என்று கொடுத்தால் அதை எடுத்து சென்று தாசில்தார் சொல்லிட்டார், இவர் யாதவ் பிரிவினர். எனக்கு அரசாங்கம் அங்கீகரிக்கப்பட்ட பெயர் யாதவ், கோனார் தான். ஆனால் அரசாங்கத்தால் கூப்பிடுகிற பெயர் யாதவ். இதை பல முறை நான் சீமானிடம் கூறிவிட்டேன். சீமான் வேண்டுமென்றே பேசிக் கொண்டிருக்கிறார். ஏனென்றால் அவர் பல்வேறு நாடுகளின் கைக்கூலி, இந்த தேசத்தை சீரழிக்க, இளைஞர்களின் வாழ்க்கையை சீரழிக்க வந்தவர். இந்த தேசத்தில் தீவிரவாதிகள் யார் என்றால் நம்பர் ஒன் சீமான். இந்நேரம் அம்மையார் இருந்திருந்தால் நிச்சயமாக சீமானும் வந்திருக்க மாட்டார், கமலஹாசனும் வந்திருக்க மாட்டார். கமலஹாசன் ஒரு படம் வெளியிடுவதற்கு பயந்து இந்த நாட்டை விட்டு எனக்கு சகோதரிகள் வந்திருக்கிறீர்கள், எனக்கு ஒரு ஆச்சரியம். கமலஹாசன் உங்களுக்கெல்லாம் ஆலோசனை கூறுகிறார், நல்ல அரசு வேண்டும், விவசாயம் செழிக்க வேண்டும், தண்ணீர் இல்லை. திடீரென்று ஞாபகம் வந்து விட்டது. முதலில் ஒரு தலைவனுக்கு நல்ல அழகு எது தெரியுமா? தனி மனித ஒழுக்கம். முதலில் ஒரு மனைவி வைத்து காப்பாற்ற கூட தகுதி இல்லாத நீ எனக்கு அறிவுரை கூறுகிறாயா? அவர் பெண்களை எப்படி வளர்த்திருக்கிறார்? இங்க இருக்கின்ற எல்லோரும் நாம் எல்லாம் ஏழைகள், அவர் அளவுக்கு பெரிய பணக்காரர் அல்ல. ஆனால் நம் வீட்டு பெண்களை இன்னொருத்தர் நடனமாக வேடிக்கை பார்ப்போமா?
தான் தான் பெற்ற பெண்ணை இன்னொருத்தர் வேடிக்கை பார்ப்பதை முதல் ஷோவில் உட்கார்ந்து கைத்தட்டுகின்ற ஐந்தறிவு படைத்த ஜென்மம் அது வந்து உங்களுக்கு ஆலோசனை கூறுகிறது. அந்த அளவுக்கு தமிழகத்தின் அரசியல் தாழ்ந்து விட்டது. காரணம் ஒரு அம்மையார் இல்லை. ஆனால் அம்மையார் இருக்கும் போதே நாங்கள் எல்லாம் வலம் வந்தோம். அம்மையார் ஆட்சி காலத்தில் நடந்த சில சில தவறுகளை தைரியமாக சுட்டிக்காட்டினோம். எங்களை அவர்கள் எந்த தொல்லும் செய்யவில்லை. நாங்கள் சுட்டிக்காட்டப்பட்ட தவறுகள் எடுத்துக் கொள்ளப்பட்டது. உதாரணத்துக்கு விலை விலையில்லா பொருள், அதை இலவச பொருள் என்று முதலில் கூறினார்கள். நாம் தான் முதலில் கூறினோம், இலவசம் கொடுப்பதற்கு மாண்புமிகு ஜெயலலிதாவோ கருணாநிதியோ அரச பரம்பரை சார்ந்தவர்கள் அல்ல. அதற்கு பிறகு அம்மையார் அவர்கள் அதன் பெயரை மாற்றினார்கள். அது நம்முடைய பேச்சுக்கு பிறகு என்பதை அன்புக்குரிய அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் என்னை கூப்பிட்டு அனுப்பி அம்மா இந்த பெயரை மாற்ற சொல்லிவிட்டார்கள். விலையில்லா பொருள் என்று நம்முடைய இலவச பொருளுக்கு பெயர் வைத்தார்கள். ஆக தைரியமாக அம்மாவின் அரசாங்கத்திலே நாம் குற்றங்களை சொல்ல முடியும். திமுகவிலே சொல்ல முடியுமா? யோசித்து பாருங்கள். இன்றைக்கு நம்மிடையே முன்னால் இருப்பது இது நாடாளுமன்ற தேர்தல். உங்களுக்கு கிடைத்திருக்கின்ற வேட்பாளர் அறிவார்ந்த வேட்பாளர். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த தேசம் காக்கப்பட வேண்டும். இரண்டே குறிக்கோள் தான். திட்டங்களை பற்றி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பார்த்துக் கொள்ளும். என்னுடைய பயம், என்னுடைய பிரச்சாரம் இரண்டே இரண்டு. ஒன்று, வாரிசு அரசியல் ஒழிக்கப்பட வேண்டும். வாரிசு அரசியல் என்றால் மன்னராட்சி போல ராகுல் காந்தி பிரதமராம், தமிழகத்திலே கருணாநிதியின் மகன் பிரதமராம், கருணாநிதி மகனுக்கு பிறகு கருணாநிதியின் பேரன் உதயநிதி முதல்வராம். இதற்காக நாம் நம்முடைய சுதந்திர போராட்ட வீரர்கள் பாடுபட்டார்கள். இந்த தேசத்துக்கு வெள்ளையனவனுக்கு சுதந்திரம் வாங்கியது இவர்களுக்காகவா? மாவீரன் அழகுமுத்துக்கோனை பீரங்களை வைத்து அடைத்து ஒழித்தானே வெள்ளையனை ஒழித்தெடுத்தது இவர்களுக்காகவா? செக்கிழுத்த சிம்பல் வ உ சி பிறந்த தேசம் அல்லவா, மண் அல்லவா? இந்த தேசத்தில் தானே வீரபாண்டிய கட்டபொம்மன், இந்த தேசத்தில் தான் தென் மாவட்டத்தில் தானே வேலு நாச்சியார், தென் மாவட்டத்தில் தானே மருதுபாண்டிய சகோதரர்கள், இங்கே தானே வீரன் அழகுமுத்துக்கோன். யோசித்து பாருங்கள், வீரம் சொரிந்த மண். இந்த மண் என்றைக்குமே திமுகவுக்கு போய்விடக் கூடாது. இந்த மண் என்றைக்குமே ஆன்டி திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்க வேண்டும். ஆகவே ரெட்டலைக்கு வாக்களித்து அன்புக்குரிய சகோதரர், சட்ட வல்லுநர், மிகப்பெரிய அறிவாளி, அவரை நாம் நாடாளுமன்றத்துக்கு அனுப்புவோம், நிச்சயமாக அனுப்புவோம் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது. அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைக்கு மோடி மீது என்னென்ன குற்றச்சாட்டுகள் வைக்கிறார்கள்? ரஃபேல், ரஃபேலுக்கான பதில் எத்தனையோ முறை பாராளுமன்றத்திலே சொல்லப்பட்டு விட்டது. இன்னும் கூறுகிறார், எங்கே பதில், எங்கே பதில்? அவருக்கு ஆங்கிலமும் தெரியவில்லை, இந்தியும் தெரியவில்லை. முடிந்தால் தமிழில் கூறலாம் என்றால் அதற்கு வாய்ப்பு இல்லை.
அடுத்தது நிரவ் மோடி, விஜய் மல்லையா கொள்ளையடித்து விட்டார்கள். ஆமாம், நிரவ் மோடி கொள்ளையடித்தான். எந்த காலகட்டம்? ரெண்டாயிரத்தி ஏழு. அப்போது யார் பிரதமர்? உன்னுடைய நிழல் பிரதமர் மன்மோகன் சிங் பிரதமர். அவன் எப்போது இந்த தேசத்தை விட்டு ஓடினான்? ரெண்டாயிரத்தி பதினாறு. யார் பிரதமர்? என் தலைவன் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. ஏனென்றால் அவன் மீது வழக்கு தொடுக்கப்பட்டது. நீங்கள் வழக்கு தொடுக்கவில்லை, பணத்தை கொடுத்தீர்கள். விஜய் மல்லையாவுக்கு எப்பொழுது கடன் கொடுக்கப்பட்டது? ரெண்டாயிரத்தி எட்டு. ரெண்டாயிரத்தி எட்டுல யார் முதல்வர்? யார் நிதியமைச்சர்? ப சிதம்பரம் நிதியமைச்சர். அள்ளி அள்ளி கொடுத்தார்கள். கொடுத்த பணத்திற்கு பாதி கமிஷனாக பெற்றார்கள். அவன் திருப்பி கொடுக்கவில்லை. மீண்டும் மோடியின் ஆட்சி வந்தது. மோடியின் ஆட்சி பணம் கேட்டது. அவன் இந்த நீட்டை நாட்டை விட்டு ஓடினான். விடமாட்டார் மோடி அவர்கள். இதோ இன்னும் ஓரிரு மாதங்களில் விஜய் மல்லையா இங்கே கொண்டு வந்து நிறுத்தப்படுவான். கைதியாக இந்திய சிறையிலே இருப்பான். அத்துணை உண்மைகளை வெளிவரும். உடன் சிதம்பரமும் சிறைக்கு செல்வது மிக்க மிக்க எளிது. ஆகவே அன்புக்குரிய சொந்தங்களே, இன்றைய தினம் யாதவர்களுக்கு சீட்டு அதல்ல பிரச்சனை. இந்த தேசம் காக்கப்பட வேண்டும், கொள்கை நிற்கப்பட வேண்டும், கொள்கை காப்பாற்றப்பட வேண்டும், இந்து மதம் காப்பாற்றப்பட வேண்டும். கிருஷ்ணர் கோயிலுக்கு நீங்கள் தெளிவாக செல்ல வேண்டும், விநாயகர் ஊர்வலம் அமைதியாக நடைபெற வேண்டும் என்றால் தாமரைக்கு வாக்களியுங்கள். நல்ல விவசாயம் செழிக்க வேண்டும் என்றால், பாமரன் போன்ற மக்கள் இங்கே தலைவர்களாக வர வேண்டும் என்றால் ரெட்டலைக்கு வாக்களியுங்கள். மீண்டும் மீண்டும் ஞாபகப்படுத்துகிறேன், வறுமை ஒழிப்போம் என்கின்ற ராகுல் காந்தி அந்த காலத்திலிருந்தே சொல்லி வருகிறார். ஆகவே அன்புக்குரிய சொந்தங்களே, மீண்டும் ஞாபகப்படுத்துகிறேன், அன்புக்குரிய மனோஜ் பாண்ட் சகோதரர் மனோஜ் பாண்டியன் அவர்களுக்கு இரட்டையிலே வாக்களித்து நரேந்திர மோடியின் கரத்தை பலப்படுத்தி தேசத்தை பாதுகாப்போம், வாரிசு அரசை ஒழிப்போம். ஜெய் ஹிந்த். மரியாதைக்குரிய சகோதரர்களே, ஒரு துண்டு சீட்டு போல ஒரு தகவல். இன்றைக்கு தான் சுப்ரீம் கோர்ட் கூறியிருக்கிறது, ஜாதி மதம் பற்றி தேர்தலில் பேசக்கூடாது என்று. நான் பேசவில்லை. ஆனால் நான் வாக் நான் சீட்டு கேட்கும்போது நான் என்ன ஜாதி என்று தேர்தல் கமிஷனும் கேட்கிறது. ஆகவே உச்ச நீதிமன்றத்தின் உத்தரவை மீறி நான் பேசுகிறேன். இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கின்ற சுசிமணி என்ற யாதவ நண்பன் நடு ரோடில் அடிக்கப்பட்டான். அவன் மீ அவன அவனை தாக்கியவர்கள் மீது எஃப்ஐஆர் ஃபைல் செய்யப்பட்டது. ஆனால் அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டாம் என்று திமுகவின் பாளையங்கோட்டை சார்ந்த எம்எல்ஏ அவர்கள் கூறியிருக்கிறார். ஆகவே திமுகவில் இருக்கின்ற யாதவர்களுக்கும் இங்கு பாதுகாப்பு இல்லை, ஒட்டுமொத்த இந்துக்களுக்கும் பாதுகாப்பு இல்லை, திமுகவில் இருக்கின்ற யாதவர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை என்பதை கடைசி துண்டு சீட்டு மூலமாக சொல்லிக்கொண்டு விடைபெறுகிறேன். ஜெயஹிந்த்.
தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய வெற்றி வேட்பாளர் நம்முடைய மனோஜ் பாண்டியன் அவர்கள் உங்கள் மத்தியிலே இரட்டை இலை சின்னத்துக்கு வாக்கு கேட்டு உரையாற்றுவார்கள்.
பெரியோர்களே, தாய்மார்களே, இன்று நம்மிடையே சிறப்பான ஒரு உரையை ஆற்றிய நம்முடைய கல்வியாளர் திரு அண்ணன் தேவநாதன் அவர்கள் சிறப்பான முறையில் கருத்துக்களை எடுத்துரைத்தார்கள். இந்த பெருமக்கள் அனைவரையும் நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், மறவாமல் எல்லோரும் இரட்டை இலை சின்னத்தில் எனக்கு வாக்களித்து என்னை வெற்றி பெறச் செய்யுங்கள். இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவினுடைய வேட்பாளராக அண்ணன் ஓபிஎஸ் இபிஎஸ் ஆதரவு பெற்ற, அவர்களுடைய ஆசி பெற்ற, அவர்களால் அறிவிக்கப்பட்ட வேட்பாளராக உங்கள் முன்னால் நிற்கின்றேன். மறவாமல் எல்லோரும் இரட்டை இலை சின்னத்தில் வாக்களிங்கள், வாக்களிங்கள் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
அகில இந்திய கல்வி மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் சரவணன் அவர்கள் நன்றி உரையாற்றுவார்.
தேசிய ஜனநாயக கூட்டணியின் இந்த மாபெரும் பொதுக்கூட்டத்திற்கு தலைமை தாங்கி கொடுத்த மாநகர மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் தச்சை கணேசராஜா அவர்களுக்கும், என்னுடைய அரசியல் ஆசான் கல்வி புரட்சியாளர் டாக்டர் தேவநாதன் யாதவ் அவர்களுக்கும், தென்மண்டல அமைப்பு செயலாளர் சிவலை மரியசுந்தரம் யாதவ் அவர்களுக்கும், இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு உரையாற்றிய என்னுடைய அன்பு சகோதரர் சுதா பரமசிவன் அவர்களுக்கும், மாநிலங்களவை உறுப்பினர் அருமை அண்ணன் முத்துக்கருப்பன் அவர்களுக்கும், அன்பு சகோதரி விஜிலா.